உலகத்தில் உள்ள பெரிய பணக்காரங்க எல்லாம் நாய்களுக்கு பெரும் செலவு செஞ்சு தான் குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக வளர்க்கறதுக்கு பின்னாடி ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, வழக்கம் போல் நாய் ஒரு செல்ல பிராணின்ற காரணம். இன்னொரு காரணத்தில் மிகப்பெரிய சூட்சுமமான காரணம் ஒன்று இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மகாபாரதத்தில் ஒரு கதை ஒன்று இருக்குது. அந்த கதையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போகலாம். மகாபாரத போர் முடிஞ்சு சில காலத்துக்கு பின்னாடி ஒரு நாள் அர்ஜுனர் வேகமாக தர்மரை நோக்கி ஓடி வந்து கிருஷ்ணர் இறந்து போகிற செய்தியை சொல்கிறாரு. அதை கேட்டதும் தர்மர் கலங்கி போகிறாரு. அதை ஒரு நாயும் அங்கே ஓரமாக நின்று இந்த விஷயத்தை கேட்குது. என்னது, கண்ணை செத்துட்டானா அப்படின்னு பதறி போய் பீமனும் ஓடி வர்றான். அப்படி ஓடி வர்றப்ப அவன் போட்டிருந்த பூணூலு காதில் சுற்றிக்கிட்டு இருந்ததை கூட கவனிக்காம அவன் வந்து நின்னான். அதே மாதிரி பாஞ்சாலி, நகுலன், சகாதேவன் எல்லாருமே அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வந்து நின்னாங்க. எல்லாரையும் மாறி மாறி பார்த்தாரு தர்மர். கலியுகம் வந்துட்டு கண்ணை செத்து போனதுனால மட்டும் நான் சொல்லலை, நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து நிற்கிற கோலமே அதை காட்டுது அப்படின்னு ரொம்ப சோகமாக தர்ம அதை சொன்னார். அதை பக்கத்தில் இருந்த நாயும் காதை தூக்கிக்கிட்டே கேட்டுக்கிட்டு உட்காந்துருந்துச்சு. நாங்கள் வந்த விதமா அப்படின்னு தர்மரை பார்த்து எல்லாரும் கேட்டாங்க. ஆமா பீமா, நீ பல்லு விளக்கிக்கிட்டு இருந்த அதை கூட பாதியில் நிறுத்திட்டு காதில் சுற்றி இருந்த பூணூல் கூட எடுக்காம வந்த. சகாதேவனோ சூரிய நமஸ்காரத்தை பாதியிலே நிறுத்திட்டு வந்துட்டான். பாஞ்சாலியும் அது போல தலைவிரி கோலமாக வந்துட்டா. இதுக்கு மேலேயும் என்ன சொல்றது, இந்த பூமியை விட்டு நம்ம போக வேண்டிய நேரம் வந்துட்டு. பீமா, நம்ம பண்ணின தர்மமும் நெறிகளும் கலியுகத்தில் பொருந்தாது. அதர்மம் பண்ணுறது தான் தர்மம்னு கலியுகத்தில் இருக்கும். மண், பொண்ணு, பெண்ணு இந்த மூணுக்கு மட்டும்தான் கலியுகத்தில் மு முதலிடம் தருவாங்க. அதனால் கலியுகத்தில் நம்ம பண்ணுற தர்மம் தவறுன்னு சொல்லிடுவாங்க. கலிபுருஷன் மயக்கிடுவான். நாம் இனிமே இங்கே இருந்தால் நம்ம மூளையும் மங்கி போயிடும். அதனால் நம்ம நாட்டை அர்ஜுனனோட பேரன்ட்ட கொடுத்துட்டு கிளம்புறது நல்லது அப்படின்னு தர்ம சொல்கிறாரு. அதையும் அங்கே இருக்க நாய் வேடிக்கை பார்த்து கேட்டுக்கிட்டே நிற்கிது. எங்கே அண்ணன் போகிறது?
இந்த மனுஷன் உடலை விட்டா தானே இந்த பூமியை விட்டு போக முடியும் அப்படின்னு பீமன் கேட்குறான். அதுக்கு சகாதேவா, நீ தான் சாஸ்திரம் தெரிஞ்சவனாச்சே, உன் அண்ணன் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு அப்படின்னு தர்மரு சகாதேவனை பார்த்து சொல்கிறாரு. உடனே சகாதேவன், அண்ணன், இமயமலையை தாண்டி வடக்கில் மகாமேரு மலைன்னு ஒன்று இருக்குது, அதோட உச்சிக்கு போனால் இந்த மனித உடலோடையே விண்ணுலகத்துக்கு போகலாம்னு சகாதேவன் சொல்கிறான். மகாமே மகாமேரு மலையில் ஏறுறதா, அது நம்மளால் முடியுமா அப்படின்னு எல்லாருமே சந்தேகத்தோடையும் பயத்தோடையும் கேட்குறாங்க. அதுக்கு தர்மர் பதில் சொல்கிறாரு, திட மனசோடையும் தான்ற நினப்பையும் விட்டுட்டா அதை கண்டிப்பாக போகக்கூடிய விஷயந்தான் அப்படின்னு தர்மர் சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்புறாங்க. இவங்க இமயமலையில் ஏற ஏற அங்கே நின்றுட்டு இருந்த நாயும் அவங்க பின்னாடியே போக ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல், என்னடா இந்த நாயும் நம்ம பின்னாடியே ஏறிக்கிட்டு இருக்கே அப்படின்னு யார்கிட்டையும் எதுவுமே பேசாமலே, ஏன்னா அண்ணன் எதுவுமே அண்ணன் தர்மர் எதுவும் வாய் திறக்காமல் நம்ம சொல்லக்கூடாதுன்ட்டு நினச்சிக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. இமயமலையை தாண்டினதும் ஒரு சமவெளியான பாலைவனம் ஒன்று வந்துச்சு. நடக்க முடியாமல் எல்லாரோட கால்களும் ரொம்ப சோர்ந்து போச்சு. அங்கே குடிக்க தண்ணி கூட கிடைக்கல. தனக்கே தண்ணி இல்லாதப்ப நாய்க்கு எப்படி கொடுக்க முடியும்? ஆனாலும் தர்மர் என்ன பண்ணுறாரு, அந்த நாய்க்கு தன்னோட பங்குல இருந்து ஒரு பங்கு தண்ணீரும் ஒரு பங்கு சாப்பாடும் கொடுக்குறாரு. அதை பார்த்துக்கிட்டு இருந்த மற்றவங்களும் அவங்க பின்னாடி போக ஆரம்பிச்சிட்டு இருந்த மற்றவங்களும் தர்மர் செஞ்சதை பார்த்துட்டு அவர் செஞ்ச மாதிரியே அவங்க பங்குல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் நாய்க்கு கொடுக்குறாங்க. ஆனால் பீமை மட்டும் அதை பண்ணலை. ஏன்னா பீமை ஒரு சாப்பாட்டு ராமன். ஆனாலும் நாய் எப்பெல்லாம் களைச்சு போதோ அப்பெல்லாம் மட்டும் கொஞ்ச நேரம் அதை தூக்கிக்கிட்டு போகிறான். கடைசியாக மகாமேரு மலை கண்ணில் பட்டுருச்சு. அப்போ எல்லாருமே பார்த்துட்டு எப்பா வந்துட்டோம்பா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இனிமே நமக்கு தேவையில்லாத சுமையெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு அவங்க போட்டிருந்த ராஜ நகைகள் எல்லாம் கலட்டி தூ தூக்கி தூர போட சொன்னார் தர்மர். எல்லாருமே அதை மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சகாதேவா, நீ வச்சிருக்க ஓலைச்சுவடியையும் தூக்கி போட்டுரு. நகுலா, நீ வச்சிருக்க மேக்கப் பொருட்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுரு. அர்ஜுனா, வில்ல தூக்கி போட்டுரு. பீமா, உன்னோட கதையை தூக்கி போட்டுரு, அதாவது கதாயுதத்தை தூக்கி போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வச்சிருந்த அந்த ஈட்டியையும் தூக்கி போட்டுடுறாரு. தர்மர் சொன்ன மாதிரி எல்லாருமே செஞ்சுட்டாங்க. அதே மாதிரி அந்த நாயும் கழுத்தில் போட்டிருந்த பட்டையை கழட்டி தூக்கி வீசிடுச்சு. அப்போ பாஞ்சாலின்னு கூப்பிட்டுட்டு தர்மரு பாஞ்சாலியை பார்த்தப்ப வேண்டா வெறுப்பா ஒவ்வொரு நகையாக கழட்டிட்டு மெதுவாக தூக்கி போட்டுட்டு இருந்தா. தங்க நகையை கழட்டி போடுறதுக்கு யாருக்கு வரும் சொல்லுங்க? மேரு தூக்கி போட்டு முடிச்சதுக்கப்புறம் மேருமலையில் ஏறும்போது ஒவ்வொருத்தருக்கும் மூச்சு முட்ட ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்ப செங்குத்தான பாறையில் ஏறும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இடுப்பளவு உயரமான கல்லில் ஏறும்போது பீமா ஒவ்வொருத்தரையாக தூக்கி விட்டான். ஏன்னா பீமே பலசாலின்றதுனால. அப்போது அந்த நாயால் ஏற முடியல. பீமா அந்த நாயையும் தூக்கி விடு அப்படின்னு தர்மர் சொல்கிறாரு. அதை கேட்ட பாஞ்சாலிக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துட்டு, என்னது நாய்க்கு இவ்வளவு பரிவு தேவையா? என்னோட நகையும் சகாதேவனோட ஓலைச்சுவடியும் நகுலனோட மேக்கப் பொருட்களும் அர்ஜுனனோட வில்லும் பீமனோட கதையும் உங்களோட ஈட்டியையும் தூக்கி போட்டதுக்கு அப்புறமும் இந்த நாயை நம்மளோட சொர்க்கத்துக்கு வரணுமா? அதை அப்படியே விட்டுட்டு வாங்க அப்படின்னு கத்தா கத்துறா பாஞ்சாலி. உடனே உயிர் பிரிந்து கீழே விழுந்துட்டா. எல்லாரும் திகைச்சு போய் நிற்கிறாங்க. என்னடா நல்லா வந்துட்டு இருந்தவ செத்து போயிட்டாளே அப்படின்னு திகைச்சு போய் நிற்கிறாங்க. ஒன்றுமே பேசாம தர்மரு அந்த நாயை தூக்கி விட்டுட்டு மேலே போக ஆரம்பிச்சிட்டாரு. மற்ற எல்லாரும் திரும்பி பார்த்துக்கிட்டே அவர் பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கப்புறம் அவரே பேச ஆரம்பிச்சார். உயிர் இருக்கிற வரைக்கும் தான் அவளுக்கு நம்மளோட பாதுகாப்பு தேவை. அங்கே கிடக்கிறது பாஞ்சாலியோட கூடு. நமக்கு முன்னாடியே அவளோட ஆன்மா விண்ணுலகம் போயிருச்சு. ஆனால் நம்மளோட சங்கல்பம் இந்த மனுஷன் உடலோடையே விண்ணுலகம் போகணும். அதனால பாஞ்சாலியை பற்றி கவலைப்படாம வாங்க அப்படின்னு தர்மர் சொல்றார். பாஞ்சாலி இறந்ததுக்கு நாய் தான் காரணம்னு எல்லாருமே நினைச்சாங்க. இந்த நாலு பேருக்குமே நாய் மேலே வெறுப்பு வர ஆரம்பிச்சுது. மலையில ஏற ஏற நாட்கள் செல்ல செல்ல உணவும் தண்ணீரும் கிடைக்கிறது குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதனால நாய்க்கு பங்கு கொடுக்க யாரும் முன் வரல. ஒரு நாள் செங்குத்து பாறையில் ஏறும்போது தவிச்சுக்கிட்டு இருந்த நாயை தூக்கி விட சொல்லி தர்மர் சொன்னப்ப பாஞ்சாலியை போலவே சத்தம் போட்டு கத்துனா சகாதேவன். இந்த நாயை கொல்லணும், இந்த நாயினால தான் பாஞ்சாலியை நாம பிரிஞ்சோம். ஒரு கல்லை எடுத்து நாய் மேலே வீசினான் சகாதேவன். அந்த நேரத்துல கால் வழுக்கி பாதாளத்துல விழுந்தான். அப்பவே அவனும் செத்தான். தருமரும் தலையை ஆட்டிக்கிட்டே பீமனை பார்த்தாரு. பீமனும் அந்த நாயை வேண்டா வெறுப்பா தூக்கி விட்டான். நன்றியோட வாலை ஆட்டிக்கிட்டே அவங்க பின்னாடியே அந்த நாயும் போணுச்சு. இதே மாதிரி சில நாள் போனதும் நகுலனும் அர்ஜுனனும் தம்பியோட சாவுக்கும் பாஞ்சாலியோட சாவுக்கும் அதுதான் காரணம்னு சொல்லி நில குலைஞ்சு உணர்ச்சி வசப்பட்டு மலையிலிருந்து தவறி கீழே விழுந்து செத்து போறாங்க. அதுக்கப்புறம் தர்மரும் பீமனும் நாயும் போக ஆரம்பிச்சாங்க. தர்மரு தன்னோட உணவுல ஒரு பங்கு நாய்க்கும் ஒரு பங்கு பசி பொறுக்காத பீமனுக்கும் மீதம் இருக்கிறத தானும் சாப்பிட்டு போக ஆரம்பிச்சாங்க. தர்மரும் அந்த நாயும் எலும்பு கூடா இழைச்சி போயிட்டாங்க. மகாமேரு மலையோட உச்சியை அப்போ நெருங்கிட்டாங்க. இன்னும் ஒரே ஒரு செங்குத்து பாறை மட்டும்தான் மிச்சம் இருக்கு. அதை ஏறிட்டா போதும், பீமனை கேட்கவே வேண்டியதில்லை, நம்மளே அந்த நாயை தூக்கி விட்டுறலாம்னு முடிவெடுத்த தர்மரு, பீமா நீ முதல்ல ஏறு, நான் இந்த நாயை தூக்கி விட்டுட்டு பின்னாடியே வர்றேன் அப்படின்னு சொன்னார்.
எதுக்கு சொல்றாரு அப்படின்னா, எங்க மற்றவங்களுக்கு நடந்த மாதிரி பீமனுக்கும் நடந்துருமோன்னு யோசிச்சு அப்படி சொல்றாரு. ஆனா பீமனோ ரொம்ப கோவப்பட்டு, எல்லாரும் செத்து போயிட்டாங்க, அதுக்கு இந்த கருமம் பிடிச்ச நாய் தான் காரணம், அவங்கள விட இந்த நாய் தான் உங்களுக்கு ரொம்ப பெருசா போயிட்டா அப்படின்னு வெறி பிடிச்ச மாதிரி கத்திக்கிட்டே பாறையில ஏறின பீமனோட கையை நழுவிடுச்சு. உடனே அவனும் உருண்டு கீழே விழுந்து செத்து போயிட்டான். தன்னோட திட மனசுல இருந்து கொஞ்சம் கூட மாறாத தர்மரு நாயை தூக்கி விட்டுட்டாரு மேலே. மேலே ஏற அதுக்கப்புறம் ஏ தூக்கி விட்டதுக்கப்புறம் மேலே ஏற அவரும் முயற்சி பண்ணி சறுக்கி சறுக்கி விழுற மாதிரி போனாலும் எப்படியோ கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்துட்டாங்க. கடைசியில் நாயும் தர்மரும் மகாமேரு மலையில் அடைஞ்சாங்க. அந்த விண்ணுலகத்தோட அரசனான இந்திரன் தன்னோட உதவியாளரோட தன்னோட விமானத்தில் காத்துக்கிட்டு இருந்தார். வா தர்மா, தர்மத்தோட திரு உருவே, உனக்காகத்தான் என்னோட தேரு காத்துக்கிட்டு இருக்கு. விண்ணுலகுக்கு உன்னோட பூத உடலோடையே நீ போகலாம் அப்படின்னு ரொம்ப கனிவாக கூப்பிடுறாரு. வருகிறேன் வானவ அரசே, வருகிறேன். என்னோட இவ்வளவு தூரம் உறுதியா மலை மேலே ஏறி இந்த நாயும் வந்திருக்கு, இதையும் என்னோட சேர்த்து அழைச்சிட்டு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு தருமர் சொல்றாரு. உடனே இந்திரன், என்னது இந்த நாயையா, என்ன தர்மா பேசுற? ஹோம ஹோமத்தில் போட போ போட போகிற பொருட்கள் இந்த நாயை பார்த்தாலே அது தகுதியை இழந்துரும்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அப்படிப்பட்ட கேவலமான இந்த நாயை விண்ணுலகத்துக்கு எப்படி அழைச்சிட்டு போகணும்னு சொல்ற? தர்மத்தை முழுசா கற்றுக்கிட்ட நீ இப்படி கேட்கலாமா, இல்லை நினைக்கலாமா? ஒருவேளை கலிபுருஷன் உன்னோட மூளையை மயக்கிட்டானா அப்படின்னு இந்திரன் கேட்குறாரு. நான் உங்களை எதிர்த்து பேசுகிறேன்னு நினைக்காதீங்க இந்திர அரசே. பந்த பாசத்தையெல்லாம் துறந்து அதை விட உறுதியோட தன்னலம் இல்லாமல் யார் மகாமேரு மலையில் ஏறுறானோ அவன் இந்த பூத உடலோட விண்ணுலகத்துக்கு போகலாம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. நானோ மனுஷன், எனக்கு ஆறு அறிவு இருக்குது. எது நல்லது எது கெட்டதுன்னு உணர்ற தன்மை எனக்கு இருக்குது. அதனால் நான் கற்றுக்கிட்டு உணர்ந்து விண்ணுலகத்துக்கு வரணும்னு முடிவெடுத்ததில் எந்த வியப்புமே இல்லை. ஆனால் ஆறாவது அறிவு இல்லாமல் ரொம்ப அழுக்கு பிடிச்சதுன்னு எல்லாராலும் சொல்லப்படுற, எல்லாராலும் வெது வெறுத்து ஒதுக்கப்படுற இந்த நாய் திட உறுதியோட என்னோட பொண்டாட்டி தம்பிங்க எல்லாரோடைய பேச்சையும் ஏச்சையும் பொறுத்துக்கிட்டு என்னை பின்பற்றி ஏற முடியாத இந்த மகாமேரு மலையை ஏறி வந்துட்டு, அதனால என்னைய விட இந்த நாய் உயர்ந்து நிற்கிது. இதோட ஒப்பிட்டா நான் ரொம்ப சின்னவன், நாயிலும் கடையேன் நான். இது உங்கள் ரதத்தில் ஏற்றுக்கலைன்னா ஒரு ஆறறிவு இல்லாத உயிரோட இந்த உயர்வை உணர மறுத்தா அப்படிப்பட்ட விண்ணுலகம் எனக்கு தேவையில்லை, நாங்கள் பூமிக்கு போகிறோம் அப்படின்னு உறுதியாக இருந்தார் தர்மர். அதை கேட்ட நாயி வாலை ஆட்டிக்கிட்டே தர்மர் காலை நக்கிக்கிட்டே நின்றுச்சு.
தர்மா, நீ சொல்லுறத நான் ஏத்துக்கிறேன்னு சொன்னதுக்கு அப்புறமே அடுத்த நொடியே அந்த நாய் வாயை திறந்து பேச ஆரம்பிச்சிருச்சு. மகனே, என்னை பாரு, நான் யாருன்னு உனக்கு தெரியுதா அப்படின்னு சொன்னதை கேட்டு நடுங்கி போய் திரும்பி பார்த்தான் தருமன். நாயோட உருவம் மறைஞ்சு போய் யமதர்மன் அவனோட முன்னாடி வந்து நின்னாரு. உன்னை சோதிக்கிறதுக்கு தான் நான் உன்னை பின்தொடர்ந்தேன், அதில் நீயும் ஜெயிச்சிட்ட, நீ சொர்க்கம் போகிறதுக்கு தகுதி வாய்ந்தவன் அப்படின்னு சொல்லி முடிச்சு ஆசீர்வாதம் பண்ணினார். அப்போ இந்திரன்கிட்ட தர்ம சொல்றாரு, நான் இவ்வளோ மனதிரத்தோட இங்கே வந்து சேர்ந்ததுக்கு காரணமே யம உருவத்தில் இருக்க அந்த நாய் தான். எந்த விலங்கோட வடிவத்தை எடுத்தாரோ, அதாவது அந்த யம எந்த விலங்கோட வடிவத்தை எடுத்தாரோ அந்த விலங்கு கலிபுருஷனோட மயக்கத்தில், அதாவது கலியுகத்தில் கலிபுருஷனோட மயக்கத்தில் மதி மதிமயங்காம எப்பவுமே நன்றியுள்ள உயிராகவே இருக்க இருக்கணும். இதுதான் நான் கேட்குற வரம் அப்படின்னு தர்மரு ஒரு வரத்தை கேட்குறார். அப்படியே ஆகட்டும்னு இந் அந்த இந்திரனும் ஒரு வரத்தை கொடுத்துட்றாரு. ஒரு பருக்க சோறு யாரு போட்டாலும் நன்றியா இருந்து வரும் இனமா அந்த நாய் விளங்கட்டும் அப்படின்னு வரமும் கொடுத்துட்றாரு. இதுதான் நாயோட புராண கதை. இப்போ நாயை பத்தின நம்பியில உள்ள விஷயத்த நம்ம இப்போ பார்க்கலாம். மனுஷங்களை அண்டி வாழ்ந்து வரும் ஒரு ஒரு உயிரினம் தான் நாய். மனித இனத்துக்கு வேற ஒரு நட்பு இனம்னா அதில் முதல் இடத்துல இருக்கிறதும் நாய் தான். அதுக்கு காரணம் ஆதி முன்னோர்கள் விட்டுட்டு போன உயிரினம்தான் நாய். நம்ம சுற்றி உள்ள உயிரினங்களில் கோழி, ஆடு, மாடுன்னு ஏதாவது பலன் தரும்னு நினச்சி தான் வளர்க்கப்பட்டு வந்திருக்கு. ஆனால் இந்த நாய் இனம் அன்பு, நன்றின்ற பெரிய பண்புல சிறந்து விளங்குனதால ஆதி மனுஷங்க கண்டுபிடிச்சி கூடவே வளர்த்து வந்தாங்க. அதுக்கப்புறம் வேட்டையாட உதவும் வேட்டை நாய்களாகவும், பனி பிரதேசத்தில் சுமை இழுக்கிற மாதிரியான வேலை நாய்களாகவும், கண் பார்வை இல்லாதவங்களுக்கு துணையாக இருக்கிற வழிகாட்டி நாயாகவும் இருந்துட்டு இருக்கு. நாய்களுக்கு ஓரளவு அறிவுத்திறனும் நல்ல மோப்ப சக்தியும் இருக்குது. குறைந்த அதிர்வெண் கொண்ட சத்தங்களையும் அதிகமான அதிர்வெண் கொண்ட சத்தங்களையும் கேட்கக்கூடிய திறமை நாய்களுக்கு இருக்குது. அதே மாதிரி நாய்களுக்கு பார்வைன்றது நீல நிறமாகவும் பச்சை நிறமாகவும் தெரியும்னு ஆய்வுகள் சொல்லுது. அதுலேயும் நாயோட பார்வைக்கு மனுஷங்க படும்போது நீல நிறத்தில் தான் தெரிகிறாங்க. அதுக்கு காரணம் முன்னோர் கிரகம்னு சொல்லப்படுற சனி கிரகத்தில் இருந்து வந்த ஆதி முன்னோர்கள் தந்துட்டு போன மரபணு தான் அதுக்கு காரணம். உருவானது தான் காரணம். நாய்களுக்கு இரநூத்தி இருபது மில்லியன் நுகரும் கண்ணறைகள் இரு இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் மனுஷங்களுக்கு அஞ்சு மில்லியன் கண்ணறைகள் தான் இருக்குது. நாய் தனக்கு எவ்வளோ பெரிய காயம் ஏற்பட்டாலும் தன்னோட நாக்கால நக்கி எடுத்தே சரி பண்ணிடும். ரொம்ப சீக்கிரமாகவும் ஆறிடும். அதுக்கு காரணம் அது மூளையில் இயற்கையாகவே அந்த நேரத்தில் உருவாகிற நோய் எதிர்ப்பு திரவம் தான் காரணம். அந்த திரவம் எச்சிலில் கலந்து அதை நக்கி சுத்தப்படுத்தும் போது தன்னைத்தானே சரி செஞ்சுக்கிடுது. இதே ஆற்றல் மனுஷனுக்கும் இருக்குது. ஆனால் இந்த கட்டமைப்பில் சிக்கி அந்த நினைவை மனிதன் மறந்துட்டான். நாய்கள் தான் இருக்கிற இடத்த சுற்றி ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க போகிறத முன்னாடியே தெரிஞ்சுக்கிற ஆற்றல் இருக்குது.
அதோட வெளிப்பாடு தான் ஊளையிடுறது. அந்த ஊளையிடுறதுங்கிறது ஒரு அதிர்வலை. பலவீனமான மனுஷங்களோட மூளையில் ஊடுருவ முற்படும் எதிராற்றல் இல்லைன்னா பலவீனமான ஆன்மாவை உணர்ந்து தடுக்க தான் அந்த ஊளை. அந்த ஊளை அதிர்வலையை கண்டு எதிராற்றல் பயந்து போயிடும். நாய் வளர்க்குறதுல உள்ள முக்கியமான நன்மை என்னென்னா, நாய் நம்ம என்ன நம்ம எந்த விதமான சோறை போட்டாலும் நம்ம பின்னாடி சாப்பிட்டுட்டு நம்ம பின்னாடி நாயை வாலாட்டிக்கிட்டே சுற்றிக்கிட்டு இருக்கோம். அப்படி வாலாட்டிகிட்டே சுற்றுறது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் அந்த நாய் நம்மளோட ஆன்மாவோடையே தொடர்பு கொண்டுரும். நம்ம எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் நம்ம ஆன்மாவை தன்னோட சிந்தனையினாலே சிந்திச்சு தலைவரிசைனாலே அதை சிந்திச்சு கண்காணிச்சுக்கிட்டு இருக்கும். அதாவது காவல் காத்துக்கிட்டு இருக்கும். அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு பலவீனமான ஆன்மாவோ ஏதோ ஒரு விஷயமோ எதிராற்றலோ உங்களை உங்கள் வீட்டை நோக்கி ஏதாவது ஒரு விஷயம் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அது முன்னாடியே போய் நின்று தடுத்து ஊளையிட்டு இல்லை குலைச்சி அதை தடுக்க முற்படும். அந்த மாதிரி சமயத்தில் வர்ற ஆத்மா ஆத்மாவோ இல்லை எதிராற்றலோ ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த நாய் தன்னோட உயிரை தியாகம் பண்ணி நம்மளை காப்பாற்றிட்டு போயிடும். இதுக்காக தான் முக்கியமாக நாய்கள் வளர்க்குறதுக்கான காரணம். உங்கள் தெருவில் வர்ற ஆத்மா பலவீனம் இல்லாத உங்கள் பாசத்துக்காக வரும் ஆன்மான்னா அந்த ஆன்மாவோட அலைவரிசையை அந்த நாய் உணர்ந்து வாலாட்டி வழிவிட்டுரும். மனுஷ கண்ணுக்கு தெரியாத கேட்காத இறந்த ஆன்மாவோட செயல்பாடை கண்டு நாய் குலைக்கும். நாய்களை வளர்த்தவங்க இதை ஓரளவு ஆச்சும் உணர்ந்திருப்பாங்க. அமாவாசை நேரத்துலையும் பௌர்ணமி நேரத்துலையும் இதோட செயல்பாடு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். உங்கள் தெருவில் ஒரு ஒரு சாவு நிகழுதுன்னா முன்னாடியே நாய்கள் ஊளையிட்டு அதோட உணர்வு திறனால் அதை வெளிப்படுத்தும். அந்த அதிர்வல ரகசியத்தை புரிஞ்சுக்காத சில மனுஷங்க நாய் ஊளையிடக்கூடாதுன்னு விரட்டுவாங்க. நாய்கள் முன்னோர்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையே இருக்கிற தகவல் கடத்தும் ஒரு உயிரினங்கிறது தான் இங்கே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட மனித எதிரி பல காலமாக நாய்களை மனிதர்கிட்ட பிரிக்கிற வேலையை உளவியல் ரீதியாக செஞ்சு கிடைச்ச வெற்றி தான் தெருநாய்கள்ன்ற பேர். தெருநாய்னாலே கேவலம்ன்ற மனநிலையை உருவாக்க மரபணு மாற்றம் செஞ்ச நாய்களை உருவாக்கி அதை வளர்க்குறது கௌரவம்ன்ற மனநிலையை கொண்டு வந்துட்டாங்க. பின்னாடி நடக்கிறது என்னன்றதை நீங்களே பார்த்துட்டு தான் இருப்பீங்க. இதை மத ரீதியாகவும் பல கதைகளில் சேர்த்து நாயினாலே அருவருப்புன்ற பார்வையில் பல மக்களை மாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் பயோசிப்புன்ற ஒரு விஷயத்த நிகழ்காலத்தில் இப்போது கொஞ்ச காலமாக பொருத்திட்டு வர்றதுனால அதோட செ அதோட செயல்பாடுகளை செயற்கையாக உருவாக்கி பலவிதமான செய்திகளில் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். அதோட ஒரு உதாரணம் தான், பள்ளிக்கு போன சிறுமியை நாய் கடிச்சிருச்சு, சாலையில் வேகமாக குறுக்க போய் விபத்தை ஏற்படுத்திடுச்சு. சிந்தனை செய்ய தெரியாத மனுஷங்க வெறுக்க காரணமாகியும் இருக்குது. அதோட நீட்சி தான் தஞ்சாவூரில் நானூறு நாய்கள் கொல்லப்பட்டுருச்சு, கேரளாவில் அறுபத்தொம்போது நாய்கள் கொல்லப்பட்டுருச்சு என நீண்டு கொ நீண்டுகிட்டே போயிட்டுருக்கு. மனித இனத்தோட நட்பு இனமான நாய் இனம் இத்தனை வருஷமாக துணை நிற்கிறதுக்கு நாம் எதிராற்றலிருந்து காத்ததற்கும் நாம் காட்டுற நன்றி தான் என்ன. மனித இனத்தோட வேறு எந்த ஒரு உயிரினமும் நெருங்க விடாமல் தடுக்க நடக்கும் சூழ்ச்சியில் நீங்கள் சிக்கிடவே சிக்கிடாதீங்க.